Hello guys, welcome back to R B Z hariscar channel. So இன்னைக்கு நம்முடைய O B forty seven update வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட் நம்ம ஹரி ப்ரோ கூட சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். வணக்கம் ஹரி ப்ரோ.
ஆ என்னய்யா?
என்ன ஹரி ப்ரோ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் O B forty seven update Hari bro புதுசாக வந்திருக்கு பாரு ஹரி ப்ரோ.
யோவ்! என்னய்யா அது கீழ? கீழ என்னது அது?
இப்போ ஒரு ஷீல்டு மாதிரி ஒரு கேரக்டர் ஹரி ப்ரோ.
இது என்ன கேரக்டர் ஷீல்டு?
ஹரி ப்ரோ ஒரு ஹேக்கர் கேரக்டர் ஹரி ப்ரோ. இப்போ சோத்துக்கு பின்னாடி எவனா இருந்தாலும் காட்டு ஹரி ப்ரோ. நம்ம இப்போ யாருமே ஹேக்கே போண்டாங்க ஹரி ப்ரோ. ஃப்ரீ ஃபயர்ல வின் பல்ட்டாவே ஹேக் கொடுத்துருக்காங்க ஹரி ப்ரோ.
ஆமா. நெறைய பேரு ஃப்ரீ ஃபயர்ல வந்து அ ஹேக் யூஸ் பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பாய்ங்க.
ஆ ஆ அதுக்கு தான் ஹரி ப்ரோ.
அததான் அதுதான் சொல்றேன். நெறைய பேரு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காய்ங்க.
ஆமா அதே
அதுல வந்து இதுல என்ன மாரி ஹேக்குன்னு கேட்கிறேன். என்ன மாரி அதுல வந்து என்ன மாரி சொல்றீங்க?
ஹரி ப்ரோ. இப்போ ஹேக் வந்து இப்போ ரொம்ப பேர் வந்து யார் யார் எங்கேருந்து அடிக்கிறா அது நமக்கு தெரியாது கரெக்டா.
ஆமா. யார் யார் எங்கெங்க இருக்கான்னு மொதற்கொண்டு தெரியும். அந்த மாரி ஹேக்கர்லாம்.
ஐயோ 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 ஹரி ப்ரோ ஹரி ப்ரோ, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாத்துருக்கீங்களா?
ஏய்! யோவ் இருயா இருயா என்னய்யா அது?
அப்படி அந்த பழைய ஃப்ரீ ஃபயர்ல எப்படி ஒன்று போகிறோம் அப்படியே போவோம் பேசிட்டு நம்ம போ.
யோவ் எந்திரன் எந்திரன் படத்துல இருந்து காப்பி அடிச்சு வச்சிருக்காய்ங்கயா?
இல்ல இல்ல இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருக்கு ஹரி ப்ரோ.
ஆ.
ரெண்டாயிரத்தி பழைய அப்டேட்லேயே உண்டு இது. இந்த மாதிரி இங்க பாருங்க,
யோவ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் தான் விளையாண்டேன். இந்த மாரி இருந்துச்சா?
உண்டு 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 உண்டு.
என்னய்யா சொல்ற? அப்ப நான் ஒரு வேள ஃபுல் மேப் ஆடாம கஸ்டம் மட்டும் ஆடிட்டு இருந்திருப்பேனோ?
தெரியலையே ஹரி ப்ரோ. உண்டு ஹரி ப்ரோ.
யோவ் நூபு.
இல்ல இல்ல ஹரி ப்ரோ உண்டு ஹரி ப்ரோ.
வாய்ப்பே கிடையாதுயா.
கைஸ் யாரெல்லாம் உண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ், யாரெல்லாம் பாத்துருக்கீங்க அப்படின்ட்டு.
என்னய்யா சொல்ற? நான் ஏன்னா ஃபுல் மேப் அப்ப எனக்கு தெரியாது. இது வந்துச்சா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல.
உண்டு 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 உங்களுக்கு மறந்துருக்கும். இது உண்டு.
யோவ் இப்படிலாம் இருந்தா வ வேற லெவல்ல இருக்குமேயா! இது எத்தன வருஷம் இருக்க போகுதுன்னு தெரியலையே!
இதே இந்த ஒரு அப்டேட் ஃபுல்லாகவே இருக்கும் ஹரி ப்ரோ. இந்த அப்டேட் ஃபுல்லாகவே இருக்கும்.
இந்த ஒரு அப்டேட் ஃபுல்லாமே.
ஆமாம் ஆமாம்
இப்ப வர கிறிஸ்துமஸ்னால இப்படி பண்ணி வச்சிருக்காய்ங்களா?
ஆமாம் ஆமாம் கிறிஸ்மஸ்னால இப்படி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
அதுவும் இல்லாமல் ஹரி ப்ரோ இப்போ நான் கேரக்டர் பற்றி பேசுவோம் ஃபர்ஸ்ட் சரியா. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது தான் அந்த கேரக்டர்.
ஓகே.
ஸோ அந்த கேரக்டரோட பவர் என்னன்னா, இப்போ சோத்துக்கு முன்னாடி வேணா இருக்கான்.
ஆ.
இப்போ இங்கே பாருங்க, இப்போ அங்கே அங்கே ஒருத்தன் இருக்கான். இறங்கு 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 வெயிட் பண்ணுங்க. இல்லை இவன் யார் ஜோக்கர்?
என்னய்யா சொல்ற அப்படி? யோவ் இவன் யாரு? ஐயய்யோ! யோவ் ரெண்டு பாட்டு சண்ட போடுது. ஆ ஓகே.
ஐயோ ஐயோ இல்லை கைஸ் அடிக்கிறான் கைஸ். வெயிட் பண்ண ஹரி. இப்போ நான் உங்களுக்கு இரு இரு இப்போ இவனா சோத்துக்கு முன்னாடி விடுவோம்.
அடிய.
டேய் அடிக்காத டேய்.
ஆ இவன ச ஆ இந்த செவுத்துக்கு பின்னாடி போங்க.
அண்ணா அண்ணா காட்டுது பாருங்க, அண்ணா காட்டுது பாருங்க.
யோவ்! யோவ்! கைஸ் ஓத்தா யார்ரா இவங்க? கைஸ் இது எதுக்கு விட்டுருக்காய்ங்கன்னு தெரியுதா? நெறைய பேரு ஹேக் யூஸ் பண்றாய்ங்க. இவிங்களே நம்ம கேம் அழிச்சிருவாய்ங்க. அதுக்கு மூடிக்கிட்டு நம்மளே ஹேக்கர் மாரி ஒரு கேரக்டர் விட்டுறலாம்னு சொல்லி விட்டாய்ங்க போல.
ஏடி ஹரி ப்ரோ ஹேக்கர் ஹேக் நானா ஹரி ஹேக்கர் தான், நீ சும்மா கிடையாது.
அதாவது மூணு செகண்டுக்கு வந்து அப்படி நிக்கிற மாரியே
மூணு செகண்ட்ல ஒரு அஞ்சு செகண்டுக்கு போல காட்டும் அது. யார் அந்த
அந்த அஞ் அந்த அஞ்சு செகண்ட்ல வந்து இவன் எங்கிட்டு எங்கிட்டு வரான், எப்படி இப்படி ஓடுறான் அப்படின்னு மட்டும் காமிக்கும்.
ஆமா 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 ஆமா
எத பார்த்தாலே தொரத்து தொரத்தி வந்து அடிப்பாய்ங்களே!
இதே கரெக்டா ஹரி ப்ரோ. இப்போ நீங்க எங்கேயா ஒளிஞ்சிருப்பீங்க, சும்மா தான் கேரக்டர் வேணா போட்டுட்டா போதும்.
சரி எனக்கு ஒரு டவுட். இவ்வளோ தூரம் இருக்கியே.
ஐயோ ஐயோ ஹரி ப்ரோ பாருங்க.
யோவ் இது என்னய்யா?
ஐயோ இது இங்க இது ஆல்ரெடி நீங்க பாத்துருக்கீங்க ஹரி ப்ரோ. நான் உங்க உங்க அப்டேட் வீடியோ நானே பாத்துருக்கேன் ஹரி ப்ரோ. நீங்க ஆல்ரெடி போட்டிருக்கீங்க இது. இங்க ஆமா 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 ஹரி ப்ரோ.
ஆல்ரெடி இது நான் போட்டுருக்கேனா? எனக்கு சரியா தெரியலையே!
இங்க பாருங்க ஹரி ப்ரோ.
இது எப்படி மேக்னெட்ல வந்து நம்ம தொங்கிக்கிட்டு போற மாரி புடிச்சு.
சூடாக கூட செஞ்சுக்கலாம் ஹரி ப்ரோ.
யோவ்! என்னய்யா சுடுறது? என்னய்யா இது புதுசு புதுசா பண்ணி வச்சிருக்காய்ங்க பைத்தியக்காரய்ங்க.
சும்மா கிடையாது ஹரி ப்ரோ. இப்போ அங்க எவனா ஹரி ப்ரோ எவனா ரேடர் ஆன் பண்ணிட்டா ஹரி ப்ரோ.
சரி. சரி, சரி. இங்க இருந்து அந்த கேரக்டர் போடுங்க. இங்க இருந்து அந்த கேரக்டர் போடுங்க.
ஆ இரு இருங்க, இங்க இருந்து கேரக்டர் போட்டா தெரியாது ஹரி ப்ரோ. இருக்க தெரியுது ஹரி ப்ரோ. அண்ணா ஒருத்தர் ஹரி ப்ரோ. அங்க இருங்க அங்க இருங்க.
யோவ்!
எவ்வளோ ரேஞ்ச்லாம் காமிச்சிருக்குமா?
குறிப்பிட்ட
ஆமா, ஆமா. அதாவது குறிப்பிட்ட ரேஞ்ச் இப்ப இந்த இந்த பக்கம் ஏ வரான் பாருயா. யோ! இப்படிலாம் வந்தா நம்மளுக்கு மேற்கொண்டு பயம் தானே வரும். ஐயோ! பக்கத்துல எவனோ வரான்டா அப்படின்னு.
ஹரி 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 எங்க வருங்க எங்க வருங்க.
அவ்வளவுதான் ஓடிரலாம். ஏன் அவன அடிக்கலாமா?
ஆ ஸோ இதுல இதுலயே போகும்போது சுட்டுட்டு போகலாம்.
இங்க இரு, இங்க இரு, இங்க இரு, இங்க இருயா வருவான்யா ப்ளீஸ் யோவ் இங்க இருயா. யோவ் இருயா பைத்தியம். ஆ அப்படிதான்.
ஏ வர வரமாட்டாயா?
குதிச்சு குதிச்சு சாவுங்க. யோவ் அவ அது எப்படியா வராம இருப்பான்?
ஐயோ பா அது எல்லா எல்லாமே ஆஃப்லைன் பாட் அடி ப்ரோ, பாட் அடி ப்ரோ இது.
அது பாட்டு கூட வராதா என்ன? ஏன்னா, நீங்களும் ஒரு வகையான ஒரு பாட்டு தான். ஆனா நீங்க மட்டும் போறீங்க.
ஐயோ அடிக்க முடியல.
ஏ பரவாயில்லையேயா! ஆனா நிக்கலாம் முடியாது ஜிப்லைன்ல கரெக்ட்டா. போனா ஓடிக்கிட்டு தான் இருப்பான்.
ஏ நிக்கலாம் நிக்கலாம் நிக்கலாம், நல்லா கழிப்பு நிக்கலாம் ஹரி ப்ரோ.
யோவ்! பரவாயில்லையேயா! இப்ப இருந்தா டப்புன்னு ஒன் டாப் அடிச்சுட்டு ஜாலியா போலாம். ஆனா நம்மளையும் அடிப்பாய்ங்களே!
ஆமா ஹரி ப்ரோ, ஆமா
ஆ? இவனுக்கு என்ன அவ்வளோ கொழுப்பு முதுக காமிச்சுட்டு ஓடுறான் பாருங்க.
முதுக காமிச்சிட்டு ஓடுறல பழி அடிப்பட மாட்டேங்கிற ப்ரோ.
ஏன் இந்த பொம்பள ஓடுதியா? அடி. அவ்வளவுதான் சூப்பர் எய்ம் வேற லெவல். ஏய் வேணாம்யா வேணாம். இதுக்கு மேல அசிங்கப்பட வேணாம். சொல்றத கேளுங்க. அப்படியே பேக் அடிச்சிருங்க.
ஐயோ வர ஹரி ஹரி செட்டிங்ஸ் வைக்கணும் ஹரி ப்ரோ.
வேணாம் வேணாம் இதுக்கு மேல அசிங்கப்பட ஆ அதான். ம். பரவால்ல, பரவால்ல.
ஹரி ப்ரோ அடுத்து இன்னொன்று ஹரி ப்ரோ பாருங்க, இப்போ வெயிட் பண்ணுங்க, இன்னொன்று காட்டுறேன். ஹரி ப்ரோ அப்டேட்டுங்கிற பேர்ல வித்தியாச வித்தியாசமா நிறைய விட்டுருக்கானே ஹரி ப்ரோ. நான் இதில் பார்த்தா ஹரி ப்ரோ.
இது இன்ட்ரெஸ்ட்டா தான் இருக்கு. இது சூப்பரா தான் இருக்கு. பட் ஆனா, இப்ப சின்ன சின்ன டிவைஸ்க்குலாம் வந்து லேக் ஆகும். அதையும் நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா இப்ப வெயிட்டா இறக்குறாய்ங்க. ஏன்னா புதுசு புதுசா கொண்டு வராய்ங்க. அப்ப இருக்கும்போது லேக் ஆகும். இப்ப இந்த ஐபோன் அதுக்கெல்லாம் வந்து ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
ஆமா ஹரி நான் என்ன ஒன்று இருக்கு பாரு ஹரி ப்ரோ, என்ன ஒரு ஆண்டனா மாதிரி இருக்கா?
கொஞ்
நான் ஒன்று இருக்கா? வெயிட் பண்ணுங்க
ஆமா. இது ஆண்டனா. இது என்ன ஆண்டனா? அவ்வளோ ஏத்துங்க.
வெயிட் பண்ணுங்க. எத்தனை இருக்குடா எப்பட்றா இப்போ இதை ஐயோ ட்ராப் ஒன்று போட்டிருக்கான்.
ஆ. ஆ.
இதெல்லாம் யூஸ் கொடுத்தேன் அப்படின்னா இந்த இப்போ இந்த இடத்துலலாம் யார் யார் எத்தனை எனிமி இருக்காங்க அப்படின்னு காட்டும். இப்போ என் பக்கத்துல ஒரு எனிமி இருக்கான் போல.
ஓ! புரியுது, புரியுது. உங்க பக்கத்துல ஒருத்தன் இருக்கான்.
ஆமா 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 ஆமா.
அது மாரி எங்கெங்க இருக்கானோ அதெல்லாம் வந்து காமிச்சிரும்.
என் என் பக்கத்துல என் பக்கத்துல நாலு பேர் இருக்காங்க ஹரி ப்ரோ.
எத்தன
இப்போ அதே மாதிரி இந்த ஆமா இந்த ஆண்டனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும் சரியா, முக்கியமான இடத்துலலாம் இருக்கும்.
உங்க பக்கத்துல நான் ஆ. அந்த அந்த ஆண்டனா பக்கத்துல எவன் எவன் இருக்கான்னு காமிக்கும் அந்த சரவுண்டிங்ல.
ஆமா ஆமா ஆமா.
புரியுது, புரியுது.
ஸோ அந்த மாதிரி அடுத்து இன்னொரு அப்டேட் வரும் ஹரி ப்ரோ. இந்த இது கொஞ்சம்
வெண்டிங் மிஷின் போங்க. கண்டிப்பா வெண்டிங் மிஷின்ல ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருப்பாங்களே.
ஆமா ஆமா ஆமா. இப்போ ஆல்ரெடி சொன்னனால கரெக்டாக சொல்றீங்க வெண்டிங் மிஷினில் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா
இல்ல எல்லா வெண்டிங் மிஷின்லயும் நான் நான் பண்ண அப்டேட்ல எல்லாமே ஏதாச்சும் டிஃபரண்ட் டிஃபரண்டா வருமே. அதனால தான் கேட்கிறேன்.
இல்லை என்னென்ன என்ன வெண்டிங் மிஷின் கொஞ்சம் ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க ஹரி ப்ரோ.
யோவ்! என்னய்யா இது பேக்குக்கு ஓ! பேக்குக்கு சம்மந்தமானதா? பேக்குக்கு சம்மந்தமானதா?
ஆமாம் வெஸ்ட், ஆ பேக்கு வெஸ்ட் அந்த மாதிரி ஐட்டங்கள் இது
ஃப்ரீ போங்க. அது எதுக்கு ஃப்ரீ விடுறாய்ங்க?
ஃப்ரீயாக அந்த மெடிக்கிட்டு இதெல்லாம் இருக்கும் ஹரி ப்ரோ.
ஓ!
இந்த
அதெல்லாம் வந்து ஃப்ரீனால அது ஃப்ரீ. ஓகே.
ஆமாம் இது கன்னு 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 சமாச்சாரங்கள், புல்லட்டு புல்லட்.
இது? இது கன்னு. அது வந்து இந்த சைலன்சரு, எக்யூப்மென்ட் பரவாயில்லையே இந்த மேகசின் இதெல்லாம் மாத்தி வச்சிருக்காய்ங்க ஏதோ.
ஆமாம் ஆமாம்.
புது இமேஜ் விட்டுருக்காய்ங்க பாருங்க.
ஃபாஸ்ட் மேகசின் இது ஒரு ஹரி ப்ரோ. வாங்க
அதான் fast magazine, light weight, four grip அதுல புல்லட் இருக்கும்.
வாங்க முடியல வாங்க முடியல.
புடிக்கிறதா இல்ல சுடுறதானே தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு கீழ என்ன இருக்கு? கீழ?
ஓ, இதுக்கு லைட் சும்மா கிளிக் கிளிக் பண்ணாலே போதும் இவ்வளோ ஹரி ப்ரோ.
பெர்ஃபார்மன்ஸ் டாக் பெர்ஃபார்மன்ஸ் டாக்ன்னு ஏதோ ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் இருக்கா ஆல்ரெடி இல்ல புதுசா வந்திருக்கா?
ஆ கிடையாது, பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டாக்லாம் கிடையாது ஹரி ப்ரோ. புதுசாக விட்டுருக்காங்க ஹரி. அந்த எல்லாமே இமேஜ் மாற்றிருக்காங்க ஹரி ப்ரோ.
ஏய் டேப் அழுத்துயா டேப் அழுத்துயா கன்னுல என்னென்ன எக்யூப்மென்ட் மாற்ற முடியும் மாரி பண்ணுங்க. டேப் அழுத்துங்க. ஓகே மேகசினு புதுசா ஒண்ணு மாற்ற மாரி கொண்டு வந்திருக்காங்க. எம்பி ஃபார்ட்டிக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் இதுன்னு மேகசின் ஒண்ணு கொண்டு வந்திருக்காய்ங்க.
ஃபாஸ்ட் மேக்னு ஒன்று கொண்டு வந்திருக்கானுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஃபோர் கிரிப் தான் வந்து நீங்க வாங்கல. சரி இப்ப ஏ நைன் ஃபோர் சுடுங்க சும்மா.
ஏன் ஹரி ப்ரோ? ஏகே ஏகே வைப்பாங்க, அதான் விரியாக்கம். நமக்கு என்ன ஏகே தான் ஹரி ப்ரோ.
சும்மா சும்மா சுடுங்க நூபு. சும்மா சுடுங்க.
சரி
ஏகேவ டேப் அழுத்துங்க. அந்த எக்யூப்மென்ட்லாம் இருக்கான்னு பாருங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. ஏகேக்கும் அதே தான்.
ஓகே எல்லாம் ஓகே இப்ப எம்பி ஃபார்ட்டி சுடுங்க. எம்பி ஃபார்ட்டி ஃபாஸ்ட் மேகசின் தானே போட்டிருக்கு. ஃபாஸ்ட்டா போதா புல்லட்டு?
ஐயோ ரீலோடு ஃபாஸ்ட்டாக ஹரி ப்ரோ. ரீலோடு ஸ்பீட் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது.
ஓ! ரீலோட் ஃபாஸ்ட்டா இருக்கா? Okay, okay, ஓகே.
reload speed ரொம்ப ஸ்பீடாக இருக்கு ஹரி ப்ரோ இது.
ஆ அப்ப அதுக்கு தான் இது பண்ணியிருப்பாங்க. அதான் அதான் அந்த எக்யூப்மென்ட்லாம் யூஸ் பண்ண கேம் வந்தா தான் தெரியும் என்னன்னு. இதுலயே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், அதே மாதிரி நான் இந்த காயின்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கானுங்க.
ஆனா லைட்டா அலுப்பா இருக்கு.
அந்த காயின் எடுக்கிறது
ஆ. ஜோன் ஏதோ வித்தியாசமான மாரி இருக்கு. ஜோன் நார்மலா இருக்கிற மாரி இருக்கு.
அது கொஞ்சம்
இதுக்கு முன்னாடி வந்து கரண்ட் ஷாக் அடிச்ச மாரி இருக்குமே. ஓ! அது ஃப்ரீ ஃபயர் மேக்ஸோ? Okay, okay.
ஆமாம் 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 ஆமாம். அந்த மாதிரி புதுசு புதுசாக அப்டேட் வந்துருக்கு ப்ரோ. இந்த அப்டேட்டை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன ஹரி ப்ரோ? இப்போ சிப்லைனில் போகிறது ஏன்னா இந்த எனக்குன்னா சிப்லைனில் போகிறது நல்லா அழகாக இருந்தது பாருங்க.
இந்த அப்டேட்ட பத்தி ஒரு யோவ்! கிளைடர் இருக்குன்னு சொன்னியே! அது எங்கயா கிளைடரு?
இல்லைன்னா இந்த பறந்து போகக்கூடியதான். இப்போ நான் சொன்னா தெரியுமா, இந்த சிப்லைனில் வந்த புஷ்ஷுன்னு அந்த ஒரு ஒரு இடத்துக்கு போகிறது இந்த அந்த இதை
ஓ! அதான் அது பேரு தான் கிளைடர்ன்னு சொன்னியாயா நூபு? அது அப்ப ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பதுல அது கிடையாது. இப்ப தான் புதுசா விட்டுருக்காய்ங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிளைடர் அது வேற. அது வந்து ரெக்க இருக்கும்.
அது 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 ரெக்க அந்த சோப்பு கலர் கிளைடர் நீ சொல்றது.
ஆ நான் சொல்றது அதுதான் கிளைடரு. இது வந்து அதுக்கு ஏத்த மாரி இது வேற மாரி ஒண்ணு பண்ணியிருக்காய்ங்க. பட் ஆனா இது பெர்மனன்ட்டா இருக்காதே. அதான் ஒரு பிரச்சனை.
இது பெர்மனண்டா இருக்காது. ஆனா இது வந்து ஆல்ரெடி விட்டுருக்கானுங்க, நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. ஓஜி பிளேயர்ஸ்லாம் தெரியும்.
அதான் ஓகே. அதாவது ஒரு புது எக்ஸ்பெரிமென்ட்டா இருக்குன்னா, புது பிளேயர்ஸ் இப்ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பா அந்த ஃபுல் மேப் பிளேயருக்கு ஃபுல்லா கொஞ்சம் டிஃபரண்டா இருப்பாய்ங்க.
ஆமா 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 ஆமா.
ஆமா. எ எங்க நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. திருப்பி அங்கேயே போங்க. திருப்பி அங்கேயே போங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. உங்கள சுட முடியுது. ஆமா, அவிங்க சுட்டாலும் உங்க மேல படுது.
ஹரி இந்த ரெண்டு அனலாக் அனலாக் நம்ம பிடிக்கிறதா ப்ரோ? அனலாக் தான்.
அதான் ரெண்டு அன்லாக்க பொறுத்து தான். இப்ப தி திடீர்னு போய்க்கிட்டே இருக்கும்போது அங்கிட்டு ஒரு கேங் இருந்துச்சுன்னா அப்படியே you turn போட்டு ஓடிறலாம் என்ன?
ஆமா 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 ஆமா.
ஆ.
இந்த மாதிரி தான் ப்ரோ.
ஓகே. அப்படியே விடுங்க போகட்டும்.
கிளாக் டவர் நல்லா இருக்கு ப்ரோ. Clock tower.
பரவால்ல. கிளாக் டவர் எனக்கு மேல இருந்து கீழ வரும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்கு ஜிடிஏ ஞாபகம்லாம் வருது. நம்ம ஜிடிஏ வந்து கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாரிலாம் சூப்பரா ஆமா.
ஆமா ஆமா ஆமா. இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஸ்னோ போட்டு விடுவாங்க, ஸ்னோலாம் போட்டு
இந்த மாரி ஸ்னோ போட்டு வருது. இந்த மாரிலாம் இது கொஞ்சம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு எனக்கு அந்த ஜிடிஏ ஞாபகம் வருது ஃபீல். அதனால சூப்பரா இருக்குன்னு சொல்றேன். ஆனா புதுசா இப்ப ஃப்ரீ ஃபயர் பிளேயருக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஹெட்செட் நல்லா விழுது ஹரி ப்ரோனா.
ஓகே தான். நல்லா தான் இருக்கு.
ஹரி இங்க பாருங்க, நான் இதான் ரொம்ப மெர்ஸ்.
எனக்கு இப்ப என்ன ஒரு டவுட்னா, இந்த கேரக்டர் எதுக்கு வந்து விட்டுருக்காய்ங்கன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கலாம் ஹேக் யூஸ் பண்ணாதீங்கடா, நாங்களே ஹேக் தர்றோம் அப்படின்னு சொல்லி குடுத்துருக்காய்ங்களா? இல்ல எனக்கு இன்னொரு கேம் ஒண்ணு ஞாபகம் இருக்கு.
ஹரி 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 ஹரி
அதான், அதான், அதான். எத்தன பேர் இருக்காய்ங்கன்னு. சுத்தி பாருங்க நூபு எத்தன பேர் இருக்காய்ங்கன்னு பாருங்க. அங்க ஏய் பக்கத்துல இருக்காய்யா.
ஐயோ
போய் பாக்ஸ் பின்னாடி ஓடுறது கூட மொதற்கொண்டு யோவ்! எவ்வளவு நேரம் தான் இந்த கேரக்டர் எனக்கு தெரியும் புரியல.
அஞ்சு செகண்ட் ஹரி ப்ரோ, அஞ்சு செகண்ட் அஞ்சு செகண்ட்.
அஞ்சு செகண்ட் ஆகியும் ஒருத்தன் தெரிஞ்சுகிட்டு இருக்கான்னா என்னன்னு தெரியலையே இது.
இது இந்த இடத்துல இதை நல்லா தெரியும் பாருங்க. இது பாக்குற அவுரான்னு ஏதோ போட்டு கொண்டு கொடுத்துருக்காங்க ஹரி ப்ரோ.
ஆ அதான், அதான்.
பாருங்க
உங்கள அவுட்ரான்னு சொல்லியிருப்பாய்ங்க.
என்னது லவுட்? ஐயோ அவுரா அது
இல்ல, இல்ல. அவுரா அதான். எங்க இதுல லவுடான்னு கேட்டுச்சு.
லவுடாலாம் இல்லை ஹரி ப்ரோ.
ஆ.
ஏ சுத்தியா.
யாருயா பக்கத்துல ஜோடியாயா? அவன் அவன் பக்கத்துல உரசிட்டு போறான்.
சரி ப்ரோ, இந்த அப்டேட் இந்த அப்டேட் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன ஹரி ப்ரோ?
ஏ.
உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
இந்த அப்டேட்ல எனக்கு புடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாக் டவர் பாக்குறதுக்கு எனக்கு அந்த ஜிடிஏ ஞாபகம் வரனால எனக்கு சூப்பரா இருக்கு.
ஆ
ஸ்னோ வந்து பெருசா அது தெரியல. ஆனா இந்த கிளாக் டவர் பாக்க எனக்கு புடிச்சிருக்கு. பிளஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கேரக்டர் தான் கொஞ்சம் அதிசயமா இருக்கு. இது ஒண்ணு விட்டுருக்காய்ங்க.
ஆ
வேற என்ன? வேற இந்த ரெண்டு தான் எனக்கு புடிச்சிருக்கு. வேற எதுவுமே அந்த அளவுக்கு இல்ல. இந்த ரெண்டு வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே. எனக்கு ஹரி ப்ரோ ஆ
இதுக்கப்புறமாச்சும் இதுக்கப்புறமாச்சும் இந்த ஆண்டனா ஹேக் விட்டுருவாய்ங்கன்னு நெனைக்கிறேன். ஆண்டனா ஹேக் விட்டுட்டு இந்த கேரக்டர் பை பண்ணா உங்களுக்கு நம்ம வந்து அந்த மாரி எங்கெங்க எனிமி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வேணாச்சும் யூஸ் ஆகும்.
ஹரி ப்ரோ, ஆண்டனா ஹேக்கே பிளேயர் எங்கெங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது தானே ஹரி ப்ரோ.
அதுதான்யா. அதுக்கு பதிலா தான் இந்த கேரக்டர் வந்துருச்சே. இனிமே இத போட்டு பாத்துக்கலாம்ல. இப்போ ஒரு கிளாஸ் ஸ்குவாட் விளையாடும்போது குறிப்பிட்ட ரேஞ்ச் தான் இருக்கும். அதுக்குள்ள எங்கெங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான்.
கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்ல வந்து ரொம்பவே ஈ அ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இங்கிட்டு தான்டா இருக்கான். அப்ப அவன எய்ம் வச்சு லாங்லயே முடிச்சு விட்டுருவாய்ங்களே. இங்க தான் இருக்கான் ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். இனிமே ஒளியறதுக்கு வேல வராது. அது ஒரு இது.
ஆமாம் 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 ஆமாம். எவன் எவன் எங்கே இருந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கானா, மேலே இருக்கானா, கீழே இருக்கானா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம் ஹரி ப்ரோ.
ஆமா. எல்லாம் பண்ணிக்கிரலாம். இப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன சுத்தி நம்ம வரலாம்.
ஹரி ப்ரோ, அதுவும் இல்லாமல் நம்ம டோர்னமெண்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது ஹரி ப்ரோ. அதில் கேரக்டர் ஸ்கில் வேறு அலௌடு. அப்போ இந்த கேரக்டர் இருந்தால் எப்படி ஹரி ப்ரோ அது?
இந்த கேரக்டர் இருந்தா கொஞ்சம் சங்கட்டமா தான் இருக்கும். பாக்கலாம்.
அப்போ ஏதாவது பேன் பண்ணுற மாதிரி இருந்தால் கேரக்டர் மட்டும் பேன் பண்ணலாமா என்ன டோர்னமெண்ட்டுக்கு? கைஸ் நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, அது பேன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு.
கைஸ் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த இந்த டோர்னமென்ட்லாம் டோ இதுக்கு சி இந்த கே இந்த கேரக்டர்லாம் வந்து இந்த கேரக்டர்லாம் வந்து டோர்னமென்ட்க்கு அலோவ் பண்ணலாமா வேணாமான்னு க இது பண்ணுங்க.
யோ யோ
ஏன்னா யோவ் கேரக்டர்ங்கிறது எல்லா கேரக்டரும் இப்போ ஒண்ணா தானே இருக்கணும். போட்டு விடுங்க பாத்துக்கலாம்.
ஆ சரி ஓகே ஓகே ஹரி ப்ரோ.
எப்படியும் எவனும் பாக்கலாம் அது பார்த்தா.
நான் கடைசி ஒருத்தன்
<unintelligible> பாரியா? அவன புடி, அவன புடி அவன. அவன மட்டும் அடிச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கிருவோம்யா. பைத்தியக்காரன் வரான் பாருயா. அவனும் உன்னைய பாத்துட்டு போனான்யா.
ஐயோ அவனும் நானும் அவனே
யோவ்! போயா அவன அடியா.
முடிஞ்சிரு ப்ரோ.
பயபுள்ள இது ஏன் ஒரு பேய் கேம் விளையாண்டோம்யா இப்ப ரீசென்ட்டா. அந்த பேய் கேம்ல உள்ள இதான்யா இது. அதுலயும் இப்படிதான் ஒரு பட்டன் அழுத்துனோம்னா எங்கெங்க எனிமி இருக்கான்னு காமிச்சுரும்.
ஆ
சேம் அதே தான் இங்க கொண்டு வந்திருக்காய்ங்க. அந்த பே இருங்களேன். அப்படியே இல்ல. இதுலயே இருங்க. அந்த பேய் கேமோட நேம் மட்டும் நான் சொல்லிர்றேன்.
okay.
Ah fry Friday Friday the thirteen அப்படின்னு அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு கேம் இருக்கு.
Friday the ஆ
அது வந்து ஜேசன் வந்து அவன் தான் வந்து எனிமி. அவன் தான் பேய். இப்ப நான் வரேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு பேர் இருப்பாய்ங்க. தப்பிச்சு ஓட பார்ப்பாய்ங்க. அவன வந்து அந்த மாரி தான் இப்ப வீட்டுக்குள்ள இருந்தா கூட தெரியும். சேம் அதே கான்செப்ட் தான் இங்க கொண்டு வந்திருக்காய்ங்க.
ம் அது சரி.
பட் ஆனா அவிங்க வந்து இத பார்த்து கொண்டு வந்திருக்க வாய்ப்பு இல்லன்னு நெனைக்கிறேன். ஏன்னா வேலரண்ட்ட ப வேலரண்ட்ட தான் வந்து ஒரு இதா எடுப்பாய்ங்க எப்பவுமே.
ம்
வேலரண்ட்ட தான் ஒரு எக்ஸாம்பிள்க்கு வந்து அதுல உள்ள கன்னு தான் இதுக்கு கொண்டு வருவாய்ங்க. அதுல உள்ள கேரக்டர் தான் இதுல கொண்டு வருவாய்ங்க. அந்த மாரி தான் இது பண்ணிட்டு இருக்காய்ங்க. இப்ப இது வந்து மோஸ்ட்டா வந்து இந்த மாரி தான் நெனச்சு கொண்டு வந்திருக்கணும். எதுக்கு கஷ்டப்பட்டு ஆண்டனாக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காய்ங்க. அதுக்கு நம்மளே வந்து இந்த மாரி விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாய்ங்க. ஏ அப்படிதான்யா என்னோட கணிப்படி அப்படிதான் நெனைக்கிறேன் நான். உங்களோட இது?
அதே மாதிரி ஹரி ப்ரோ ரெண்டு மூணு கண்ணுக்கும் பவர்லாம் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை நம்ம அப்டேட் முடிச்ச அப்டேட் வந்த பிறகு பார்ப்போம் அது எப்படி.
ஆ. அது வந்து அப்டேட் வந்தோனே மோஸ்ட்டா கன்ன கொறச்சா என்ன, கூட்டுனா என்ன? எல்லாமே ஒரே மாரி தான் இருக்க போது.
ஆமாம் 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 ஆமாம்.
மிஞ்சி போனா இந்த M four A one, A N nine four அடுத்து பார்த்தீங்கன்னா, ஏ என் நைன் ஃபோர்ன்னு சொல்றேன் பாருங்க. ஆ M four A one.
ம்
M four A one, M one four இது இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பவர் ஏத்திருக்காங்க.
இந்த ஏஆர் கன்ஸ் ஏஆர் கன்ஸோட இதுக்கு கொஞ்சம் ஏற்றி பவர் ஏற்றிருக்காங்க.
ஆ அதுக்கு பவர் ஏத்திருக்காங்க.
மேக்கு ட்ரோகன் ட்ரோகனு எம் டெனுக்கு பவர் கம்மி பண்ணியிருக்காங்க.
இந்த ட்ரோகன் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ப அ எ பவர கம்மி பண்ணல. அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணியிருக்காய்ங்க. அது என்னன்னு தெரியல.
அட்ஜஸ்ட் பண்ண அதான் அது எப்படி எப்படி நம்ம பார்த்தா தான் தெரியும் அது.
ஆமா. எ ஒரு மிஞ்சி போனா ஒரு மூணு ஷார்ட் ரேஞ்சுக்கு வந்து பவர கம்மி பண்ணியிருக்காய்ங்க. அது எந்தெந்த கன்னுன்னு தெரியல. ஆனா ஒன் டாப் கன்னுக்கு கிடையாது. சும்மா இந்த நார்மலா அழுத்தி பிடிக்கிற கன்னுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, பவர கொறச்சிருக்காய்ங்க.
ஆமாம், அது நம்ம அதை பாதி நம்ம அப்டேட் வரும் பார்ப்போம்.
அது அப்புறமா
அண்ட் கைஸ் உங்களுக்கு எது இந்த அப்டேட்டில் எதுக்கெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். அண்ட் நம்ம இனி வர பதினேழாம் தேதி கரெக்டாக ஏழு ஏழு பதினஞ்சுக்கு நம்ம டோர்னமெண்ட் லைவ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ வேறு மாதிரி இருக்கும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வார். ஸோ கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு எல்லாரும் வந்துருங்க. ஸோ உங்க எல்லாம் எல்லாரையும் இன்வைட் பண்ணுறேன். ஹரி ப்ரோ நீங்களும் வந்துருங்க.
ஆ. ம். சரி.
சரி ஓகே முடிச்சுக்கலாம் ஹரி ப்ரோ.
ஏங்க நான் டோர்னமென்ட் பிளேயரு. நீங்க தான் வந்து சூப்பரா கமெண்ட்ரி குடுக்கணும்.
ஆ
பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு கமெண்ட்ரி குடுக்குறீங்கன்னு அதுக்கேத்த மாரி நல்லா ஒரு குவாலிட்டியா நான் எதிர்பார்க்கிறேன் உங்கட்ட இருந்து.
கண்டிப்பாக ஹரி ப்ரோ. நம்ம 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 குவாலிட்டி உங்களுக்கே தெரியும்ல ஹரி ப்ரோ எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்த்துங்க.
ஆ. ஆனா கேமரா குவாலிட்டி மட்டும் மட்டமா இருக்கு. அத கொஞ்சம் நீங்க கேமரா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி மாட்டிட்டீங்கன்னா, இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஸ்பான்சர் பண்ணி ஹரி ப்ரோ மாட்டிடலாம்.
யோவ்! நேத்தானே நீ வாங்குறேன்னு சொன்ன. அதனால தான்யா சொன்னேன்.
சரி பார்ப்போம் ஹரி ப்ரோ அது என்னன்ட்டு.
ஆ.
சரி சரி கைஸ் பார்ப்போம்.
ஆ ஓகே.
Bye guys and see you in another video.
ah.
Bye சொல்லுங்க ஹரி ப்ரோ, முடிச்சிடுவோம்.
பை கைஸ் பை கைஸ் எல்லாத்துக்கும் பை, பை, பை.